திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான் தகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கர மெய்பாதம் போற்றுவோம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்கலாம்னாங்க, மாதுர் பாவகத்தை பற்றி பார்க்கலாம். மாதுர் பாவகம் அதாவது தாய் ஸ்தானம் என்றும் சொல்லப்படக்கூடிய ஜாதக கட்டத்தில் 4ஆம் இடம். அது மண், மனை, வாகனம், சுகஸ்தானம்னு சொல்லப்படும். இருந்தாலும் அடுத்த நிலைக்கு செல்லும் பொழுது தாய் என்ற உறவையும் குறிக்கும். அனைத்து ஜீவராசிகளுக்கும், இந்த மண்ணில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாய் என்பது மிகவும் முக்கியம் இல்லையா? தாய் இல்லாமல் யாரும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தாயை பற்றி நிறைய, அம்மாவை பற்றி நிறைய புராணங்கள், நிறைய கதைகள் உயர்வாக சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் தாய் ஸ்தானம் எப்படி இருக்கும்? ஒரு ஜாதகத்துக்கு தாய் ஸ்தானம் கடைசி வரலையும் இருப்பாங்களா, இல்லை இடையிலேயே அவங்க வந்து அந்த குழந்தையை விட்டு பிரிஞ்சிருவாங்களா, இல்லை மாரக கண்டம் ஏற்படுமா, இப்படியெல்லாம் ஜோதிட சாஸ்திரம் பல வகையாக கூறியிருக்கு இல்லைங்களா? அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மாதுர் பாவகம், தாய்ஸ்தானம் இல்லைங்களா? அந்த தாய்ஸ்தானம் என்பது ஒருவருக்கு ஒரு குழந்தை ஜனனமாகி பிறந்து வளர்ந்து கடைசி வரை அந்த குழந்தைக்கு நல்லது கெட்டது பார்த்து அந்த தாய் ஓரளவுக்கு அந்த தாயோட வயசு ஒரு 70, தன் தனையனோட வயசு ஒரு 40, இதை நெருக்கி வரும்போது அந்த தாய்க்கு மரண கண்டம் ஏற்பட்டதுன்னா ஒரு பூரண ஒரு திருப்தியாக அந்த தனையனுக்கு இருக்கும். இடையிலே வந்து அந்த தாய்க்கு மாரக கண்டம் ஏற்பட்டதுன்னா ஒரு சில அவஸ்தைகளையும் ஒரு சில வேதனைகளையும் அந்த வாரிசு வந்து எதிர்கொள்ள ஒரு காலகட்டமாக இருக்கும். சரி, இப்படியாப்பட்ட ஜாதக அமைப்பு யாருக்கு எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தோட நிலை எப்படி இருக்கும்னு நம்ம ஒரு பாடல் மூலம் பார்க்கலாம். என்ன பாடல்னா, சந்திரன் குரு வீடாய் தானக்கோள் உதயமேற வந்துயிர் தனக்கு நாளோன் வருமிடம் மறையுமானால் சிந்தையாய் வரும் ஜெயன்னை செத்திடும் கணிதமாக சந்திரன் திசையிற்காரி தன்னுடன் உபகாரத்தில்னு ஒரு பாடல் இருக்கு மாதுர் பாவகத்தில். இந்த பாடலில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சந்திரன் குரு வீடாக தானக்கோள் உதயமேற வந்துயிர் தனக்கு நாளும் வருமிடம் மறையுமானால்ன்றான். அதாவது சந்திர பகவான் வந்து எங்கே போய் உக்காருன்னா குரு வீட்டில் உட்காரணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
லக்னம்லாம் இதில் சொல்லப்படலை. ஆனால் லக்னம் நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி கணிச்சிக்கணும். குரு வீட்டில் போய் உட்காந்துட்டான்னா அந்த சந்திரன் தானக்கோள் உதயமேற அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தானக்கோள் உதயமேறனா தானம்னா தான தர்மம்னு சொல்லப்படக்கூடிய தனஸ்தானம், அந்த தானஸ்தானம், அந்த தனஸ்தானத்துக்குடையவன் உதயமேற அப்படின்றான். அதாவது ரெண்டாம் இடத்து அதிபதி உதயத்தில் போய் உட்காரணும் அல்லது உதயக்கோளோட, அதாவது லக்னாதிபதியோட தொடர்பு பெறணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வந்துயிர் தனக்கு நாளும் வருமிடம் மறையுமானால்தான். அதான் நாலாம் இடத்து அதிபதி, லக்னத்திற்கு நாலாம் இடத்து அதிபதி மறைவு பலன் பெறணும், மறைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி மறைஞ்சிட்டா சிந்தையாய் வரும் என்னை அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய, இப்படிப்பட்ட கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அந்த அன்னை செத்திடும் கணிதமாக கரெக்டாக அந்த கணிதத்தின் பிரகாரம் மரண கண்டத்தை ஏற்படுத்தும் அந்த தாய்க்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தசா புத்தி ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஜாதகனுக்கு சந்திரனோட தசை அல்லது சனியோட தசை நடக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சொல்லப்பட்டிருக்கிற அந்த பாடலில் இப்படி இருந்தால் அந்த தாய்க்கு மரண கண்டம் ஏற்படும் என்று இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் அற்புதமான பாடல். ஒவ்வொரு ஜீவராசியும் தாய் இல்லாமல் இல்லை இல்லையா? அப்பேற்பட்ட அந்த தாய்க்கு ஜோதிட சாஸ்திரம் நீண்ட ஆயுள எப்படி தரும்? தன்னுடைய வாரிசுகளின் ஜாதகத்தால் அந்த தாயோட ஜாதகம் வலுப்பெறுமா வலுப்பெறாதா என்ற ஒரு சிறிய